மகர ராசிக்காரர்கள் என்றாலே மர்மம் அப்படின்னு வச்சுக்கலாம். காரணம் என்னவென்றால் இவர்கள் பெரும்பாலும் எந்த சீக்ரெட்ஸையும் ரிவீல் பண்ண மாட்டாங்க. இவர்கள்ட்ட இருந்த ஒரு வார்த்தையை புடுங்கிறதுக்குள்ள நீங்க படாத பாடுபடணும். மகர ராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள்லாம் அவ்வளவு சீக்கிரம் வார்த்தைகளை லாஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ராசியாதிபதி சனி இவர்களுக்கு வந்து பதினொன்று கூடிய செவ்வாய் வந்து பாதகாதிபதியாக இருக்கிறார். செவ்வாய் பாதகாதிபதியாக இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவன் சந்திரனாக இருப்பதால் சந்திரன்னா ஜில்லுன்னு இருக்கிறது.
ஏழு
ஸோ இப்போ கணவன் என்னதான் டார்ச்சர் பண்ணாலும் மகர ராசிக்காரர்கள் வந்து அதை ரொம்ப கனிவோட கடந்து போகிற ஒரு மகர ராசிக்கார பெண்கள்லாம் கிடைச்சா கொடுத்து வச்சிருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்களுடைய bramman எழுதிய கணக்கு என்ன? மகர ராசிக்காரர்கள் என்றாலே மர்மம் அப்படின்னு வச்சுக்கலாம். காரணம் என்னவென்றால் இவர்கள் பெரும்பாலும் எந்த சீக்ரெட்ஸையும் ரிவீல் பண்ண மாட்டாங்க. இவர்கள்ட்ட இருந்த ஒரு வார்த்தையை புடுங்கிறதுக்குள்ள நீங்க படாத பாடுபடணும். மகர ராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள்லாம் அவ்வளவு சீக்கிரம் வார்த்தைகளை லாஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ராசியாதிபதி சனி என்பதால் இவர்களுக்குள்ள ஒரு மர்மமான ஒரு சாப்டர் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அது வெளியே சொல்ல முடியாத ஒரு சாப்டராக இருக்கும். அது காரணம் என்னன்னா, இதுங்களுக்கு வந்து மகர ராசி, ராசிக்கு வந்து என்ன குணங்கள், சனியினுடைய குணங்கள்ங்கிறதுனால நீதி, நேர்மை, அது போன்ற விஷயங்கள், ஒரு சின்ன பொய் கூட சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப உறுதியாக இருப்பாங்க மகர ராசிக்காரர்கள். ஒரு பொய் பொய் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு சின்ன கலப்படம் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஆடம்பரமே இல்லாத ஒரு வாழ்க்கை, ரொம்ப சிம்பிளான ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் ரொம்ப தே எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதுதான் வாழ்க்கை முறையாக வாழ்கிறவங்களா இருப்பாங்க. இவர்களுக்கு வந்து பதினொன்று கூடிய செவ்வாய் வந்து பாதகாதிபதியாக இருக்கிறார். செவ்வாய் பாதகாதிபதியாக இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயங்களும் இவர்கள் ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி செவ்வாய்னா உடன் பிறந்தவர்கள், கூட பிறந்தவங்களே இவங்களை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. மகர ராசிக்காரர்களை யார் உடன் பிறந்தாங்களோ அவங்க ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவர்களுக்கு உதவி செய்கிறது, அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது மூலிமா கிடைக்கக்கூடிய மன சங்கடங்கள் போன்றவையெல்லாம் இவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். தனுசு ராசிக்கார மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய சேலஞ்சே என்ன அப்படின்னா, லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஏதாவது ஒரு இடம் வாங்குவாங்க, அந்த இடம் திரும்ப ரீசேல் பண்ணுறதுல பெரிய கஷ்டமாக இருக்கும். அந்த இடம் வாங்கின விலையை விட கம்மியான விலைக்கு போகும், திரும்ப ரீசேல் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும். அதே மாதிரி கட்டடம், சில பேர் என்ன பண்ணுவாங்க, மகர ராசிக்காரர்கள் ஒரு லேண்ட் வாங்கி கட்டடம் மாதிரி கட்டிடுவாங்க. ஒரு ஒரு ஃப்ளாட்டையும் விற்கிறதுக்குள்ளே அவங்க ஏண்டா இதை விற்கிறோங்கிற அளவுக்கு படாத படுபடுவாங்க. காரணம் என்னவென்றால் இவர்களுக்கு செவ்வாய் வந்து பாதகாதிபதி. கல், மண், ஜல்லி போன்ற அத்தனையும் இவர்களுக்கு ராசி ஆகாது. சில பேர் வந்து கல் உடைக்கிற மிஷின் வாங்கிட்டு வருவாங்க, ஆனால் வியாபாரமே இருக்காது. மண், ஜல்லி பண்ணுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு வந்து செட் ஆகாது. செவ்வாய் பாதகாதிபதி என்பதால், செவ்வாய் வந்து ரத்தம் சம்பந்தப்பட்டவர் என்பதால் ரத்தத்தில் வரக்கூடிய வியாதிகள் எல்லாம் இவர்களுக்கு ஒரு அனிமிக்கு, பிபி, சுகர் போன்றவையெல்லாம் இவர்களுக்கு இன்பில்டாகவே வரக்கூடிய அம்சங்கள் எல்லாம் ஏற்படும். மகர ராசிக்காரர்கள் ரெண்டு கூடியவனாக சனி பகவான் இருப்பதால் உங்களுக்கு வந்து தொழில் பற்ற மற்ற முன்னேற்றங்கள் எல்லாமே பொ கொஞ்சம் பொறுமையானதாக வெற்றியானதாக அமையும். தனகாரகன் சனி என்பதால் எல்லாமே உங்களுக்கு ஸ்லோ தான். Slow and steady wins the ரேஸ்மாங்க, அந்த மாதிரி தான் உங்களுக்கு கதை. ஸோ ரெண்டாம் இடம் என்பது என்னன்னா பேச்சு. மகர ராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேச்சு வந்து ரொம்ப துடுக்குத்தனமாக படக் படக்குன்னு பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏன்னா ரொம்ப சீக்கிரம் பேசிடுவீங்க. காரணம் என்னென்னா சனி பகவான் வந்து நாவலியே அமர்ந்திருக்கிறார், படக் படக்குன்னு பேசிடுவீங்க. அதுதான் உங்களுக்கு இருக்க பெரிய ஒரு மைனஸ் பாயிண்டாகவே இருக்கும். எட்டுக்குடையவனாக சூரியன் இருப்பதால் பெரும்பாலும் அப்பாவோட அனுகிரகம்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்பாவுடைய ஆசீர்வாதங்கள், அப்பாவுடைய உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ், அப்பாவுடைய அதனால் கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள், அனுகூலங்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். எட்டுக்குடையவனாக சூ சூரியன் இருக்கிறார். சூரியனே எட்டுக்குடையவனாக மறைந்ததால் என்ன ஆகும்னா ஹிருதயம் சம்பந்தப்பட்ட, மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வருவதற்கான பெரிய காரணிகளாக இந்த சூரிய பகவான் மறைவது இருக்கும். பெரும்பாலும் எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வர்றதெல்லாம் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சூரியனால் தான். ஏழு குடையவன் சந்திரனாக இருப்பதால் சந்திரன்னா ஜில்லுன்னு இருக்கிறது. ஸோ இப்போ கணவன் என்னதான் டார்ச்சர் பண்ணாலும் மகர ராசிக்காரர்கள் வந்து அதை ரொம்ப கனிவோட கடந்து போகிற ஒரு மகர ராசிக்கார பெண்கள்லாம் கிடைச்சா கொடுத்து வச்சிருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா அவர் ரொம்ப மெச்சூர்டாகவும் அதே மாதிரி கணவர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கோபப்படாமல் இயல்பாக அதை கடந்து போகிறவங்களாகவும் அவங்க இருப்பாங்க. ஏன்னா ஏழு கூடியவன் சந்திரன், சந்திரன்னா வந்து ஜில். ஸோ அதனால் இவர்கள் பெரும்பாலும் வந்து க வாழ்க்கை துணையோடு வந்து எப்பயுமே ஒரு சண்டை போடாதவங்களாக, வாழ்க்கை துணைவங்களோட ஒரு அன்பை காட்டுறவங்களாக இருப்பார்கள், இனிப்பு கொடுப்பவர்களாக இருப்பார்கள். எப்பயுமே இவர்கள் வந்து பத்து கூடியவனாக சுக்கிரன் இருக்கிறார். ஏழு பத்து கூடிய பெரும்பாலும் பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்கள், அதாவது வந்து இந்த புடவை விற்கிறது, பெரும்பாலும் வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த டிசைனர் சாரீஸ் மாதிரி நார்மல் சாரீஸ் வாங்கி அதை டெக்கரேட் பண்ணி சாதாரண ஒரு பொருள் அதை நீங்கள் ஒரு விலையுயர்ந்த பொருளாக மாற்றுறீங்க. அதாவது வந்து ஒரு கண்ணாடி, அந்த கண்ணாடியில் ஒரு படங்கள், ஆடம்பர படங்கள் வரைஞ்சி ஜிமிக்கிலாம் அதில் ஃபிக்ஸ் பண்ணி அது ஒரு ராயல் கண்ணாடியாக மாற்றிடுறீங்க. அந்த மாதிரி ஓவியத்தையே சாதாரண ஓவியம் அதை நீங்கள் அலங்காரம் பண்ணி தஞ்சாவூர் ஓவியமாக மாற்றுறீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எதையுமே அலங்காரம் செய்வது, அதை வந்து சிறப்பு செய்வது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கைவந்த கலை. பெரும்பாலும் இந்த பொக்கே பண்ணுறவங்க, டெக்கரேஷன்ஸ் பண்ணுறவங்க, வீடு இன்டீரியர்ஸ் ரெடி பண்ணுறவங்க, கர்டன்ஸ் ரெடி பண்ணுறவங்க, சோஃபா செட்டு போன்றவையெல்லாம் ஆடம்பர பொருட்கள்லாம் ரெடி பண்ணுறவங்க, கண்ணாடி ஃபர்னிச்சர் போன்றவையெல்லாம் ரெடி பண்ணுறவங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களாக இருப்பாங்க. விலையுயர்ந்த பொருட்கள், விலையுயர்ந்த வீடு, விலையுயர்ந்த ஆடம்பரமான பொருட்கள், இதெல்லாம் உங்களுடைய ஜென்ரல் நேச்சராகவே உங்களுக்கு கருதப்படும். ஸோ இப்போ இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஐந்து கூடியவனாக உங்களுக்கு சுக்கிர பகவான் யோகாதிபதியாக அமைகிறார். அதனால வெள்ளி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் பண்ணீங்கன்னா, வெள்ளியோ அல்லது வந்து ஷேர் மார்க்கெட்டோ அல்லது வந்து மீடியாவில் வந்து நீங்கள் வரீங்க, மீடியாவில் வந்து இப்போ ஒரு ப பழகுறீங்க, மீடியாவில் வந்து நீங்கள் எதாவது பேட்டி கொடுக்குறீங்க, மீடியாவில் வந்து நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணுறீங்கன்னா அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களை தரக்கூடிய அம்சங்களாக அந்த மீடியா லைஃப் அப்படிங்கிறது அமையும். பெரும்பாலும் ஆறு கூடியவனாக புதன் இருப்பதால் உங்களுக்கு வந்து மெடிசன் சம்பந்தப்பட்ட, அதே மாதிரி ஃபார்மா சம்பந்தப்பட்ட, டாக்டர், அதே மாதிரி ஆப்ரான், மாஸ்க்கு, க்ளவுஸு, ஊசி, ஸ்டெட்டஸ்கோப்பு, இது எல்லாமே உங்களுக்கு அலர்ஜி. இது எதுவுமே உங்களுக்கு பிஸ்னஸ் கிடையாது. அப்போ நீங்கள் அந்த மாதிரியான துறைகளில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது வந்து உங்களுடைய பங்குச்சந்தையோ வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் மேலே பங்குச்சந்தையோ அல்லது வந்து ஒரு மருந்துகள் மேலே பங்குச்சந்தை இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஆளாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு செட் ஆகாது. இது வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட்டே ஆகாது. ஸோ அப்போ மகர ராசிக்காரர்கள் எதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடத்து சனி பகவான்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டாம் இடத்து சனி பகவான் வந்து வாழ்க்கையிலேயே சனி பகவான் இருப்பதால் உங்களுடைய ஒவ்வொரு செயல்களிலும் சனி சனி உங்களை பார்த்துட்டே இருக்கார். ஸோ ஒரு சின்ன பொய் கூட சொல்லக்கூடாது, ஒரு சின்ன தவறு கூட நீங்கள் செஞ்சிடக்கூடாது. அதுக்குரிய எஃபெக்ட்ஸ் வந்து ரொம்ப மோசமானதாக இருக்கும். சனி வந்து உங்களை பார்த்துட்டே இருப்பார். ராசியாதிபதி என்பதால் கால் சம்பந்தப்பட்ட, மூட்டு சம்பந்தப்பட்ட, வயிறு சம்பந்தப்பட்ட, முதுகு சம்பந்தப்பட்ட பெயின்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஜாயின்ட் டு ஜாயின்ட் பெயின், அல்லது வந்து உங்களுக்கு வந்து தசை நார்களில் உடலில் இருக்கக்கூடிய பெயின் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். சனியுடைய காரணத்தினால் அந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும். சனினா என்ன அப்படின்னா ஒரு மூடப்பட்ட புத்தகம்னு சொல்லலாம். அதனால் தனுசர ம மகர ராசிக்காரர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு வழக்குகளை ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. கணவர்கிட்ட ஒளிவு மறைவு இல்லாமல் நீங்கள் ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் பண்ணுவீங்க, ஆனால் அதை நீங்கள் அவர்கிட்ட சொல்லாமல் தவிர தவிர்க்கிறது சொல்லாமல் மறைக்கிறது மூலிமா தேவையில்லாத கெட்ட பெயர்கள் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இப்போ எதாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் ஓப்பனப்பாக நீங்கள் இதுதான் விஷயம், இதுதான் நான் பண்ணுறேன், இவ்வளோதான் வ பொருளாதாரம் அப்படிங்கிறத பேசிடுறது நல்லது. உங்களுக்கு ராசியான நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு, ராசியான நம்பர் ஆறு, ராசியே இல்லாத நம்பர் ஒன்று. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.